ஸ்லீப்பர் செல்லுங்கிறது ஏதோ எம்எல்ஏவோ எம்பியோ கிடையாது, புரியுதா? எங்கள் சித்தியை நாங்கள் டெல்லியில் இதில் பெங்களூர்லேருந்து அழைச்சிட்டு வந்தப்போ தட்சிணாமூர்த்தின்னு ஒரு ஸ்லீப்பர் செல் வந்தார்ல, அதுதான் ஸ்லீப்பர் செல். ஸ்லீப்பர் செல்லுங்கிறது அது இருக்கும், அது எப்போ வேணாலும் கிளம்பும், கரெக்டா? இதெல்லாம் நாங்கள்லாம் இப்போ அண்ணன் தம்பிகள், புரியுதா? அவங்க எல்லாம் உணர்றப்போ ஒவ்வொருத்தராக வெளியே வருவாங்க, இன்னும் பல பேர் வெளியே வரலாம். ஆனால் நான் சொல்கிறேன், அங்கே அம்மாவின் கட்சியில் உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் இதற்கு மேலும் அவர்கள் யோசிக்கும் பட்சத்தில் ஏதோ அமமுகவை டெல்லியில் உள்ளவர்கள் மீண்டும் எங்கள் கூட அழைத்து வந்து விடுவார்கள் அப்படின்னு அவங்க நம்பினாங்கன்னா அது அவர்களை ஏமாற்றி விடும். எதை சரி செய்தால் அமமுக மீண்டும் என்டிஏவுக்கு வரும் என்பதை அவர்கள் யோசிக்க வேண்டும். கரெக்டு தானே? எங்களுக்கு இடர்பாடு எது என்பதை அவர்களுக்கு தெரியும். அந்த இடர்பாடை அவர்கள் களைகின்ற பட்சத்தில் தான் அமமுக மீண்டும் என்டிஏவுக்கு வர முடியுமே தவிர, அந்த இடர்பாடு களையப்படாத பட்சத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் TTV தினகரன் மாத்திரம் எடுப்பதல்ல முடிவு. நான் ஏதோ பொதுச் செயலாளர் நான் தன்னிச்சையாக பைலாவை மாற்றவோ நான் வந்து இதெல்லாம் பண்ணுற நபர் கிடையாது. எங்கள் தொண்டர்கள் மனதிலே நிர்வாகிகள் மூலம் அறிந்து அதுபடி தான் முடிவெடுக்க முடியும். இப்பொழுது நான் எடுத்த முடிவு எங்கள் தொண்டர்களின் அழுத்தத்தால் நிர்வாகிகள் சொன்னதால் எடுத்தது.